நஹ்மது நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே, குடும்பத்தார்களே, இன்றைய தினம் நாம் பேச இருப்பது, கேட்க இருப்பது தஹஜ்ஜத் தொழுகையினுடைய நன்மைகளை பற்றி. கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, நம்ம தஹஜ்ஜத்துடைய தொழுகை, அதாவது சுபுக்கு முன்னாடி உள்ள அந்த தொழுகை, சுபு பாங்குக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி, நம்ம சில இடங்களில் வந்து பாங்குக்கு முன்னாடியே கரெக்டாக இருக்கும் அந்த தஹஜ்ஜத்துடைய கடைசி நேரம். நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே எழுந்திரிச்சு நம்ம வந்து ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு ரக்காத்தாவது தொழணும். எட்டு ரக்காத்து தொழுகிறது சிறப்பு. நம்மளால் குறைஞ்சபட்சம் ரெண்டு ரக்காத்தாவது தொழுது நம்ம அல்லாஹ் கிட்ட துவா கேட்கக்கூடிய மக்களாக ஆயிடும். ஏன் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் தாலா அந்த நேரத்தில் அடிவானத்தில் வந்து கேட்குறான், என்கிட்ட கேட்குறவங்க யாராவது இருக்கீங்களா, கேளுங்க, நான் கொடுக்குறேன் என்பதாக. அப்படிப்பட்ட பொக்கிஷம் கொடுக்கக்கூடிய நேரம் அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பதாக சொல்கிறாங்க. அப்போ அந்த தொழுகையை நம்ம தவற விடக்கூடாது. தொழுகையில் வந்து நாம் வந்து அல்லாஹ்கிட்ட நம்ம எந்த விதமான துவா கேட்டாலும் அல்லாஹ் தாலா கபூல் செய்யக்கூடியவனாக இருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ்னு. அப்போ நாம் வந்து அந்த நேரத்தில் வந்து நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ்கிட்ட கேட்டு மன்றாடி, நம்மளுக்கு என்ன வேணும், உலக செல்வங்கள் வேணுமா, என்ன வேணும், நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக, நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்குவதற்காக, நம்மளுடைய பிரச்சனைகள் நீங்குவதற்காக, எல்லா விஷயத்துக்குமே அல்லாஹ்கிட்ட நம்ம வந்து அந்த நேரத்தில் நம்ம துவா கேட்டோம்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்மளுடைய அந்த தேவைகளை நிறைவேற்றக்கூடியவனாக எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இருக்கின்றான். அப்போ நாம் வந்து அதை விளங்கி செய்யணும். தஹஜ்ஜத்துடைய விஷயத்தில் மூன்று வகையான மனிதர்கள் இருக்காங்க. ஒன்று இருக்குது, அல்லாஹ் தஆலா அந்த மனிதர்களை பார்த்து சந்தோஷப்படுறான், விரும்புகிறான், தஹஜ்ஜத் தொழணும்னு சொல்லி விரும்புகிறான். எப்படிப்பட்ட மக்கள் அவங்க அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து தஹஜ்ஜத் தொழுகணும்னு சொல்லி அல்லாஹ் ஆசைப்படுறான். அதனால அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு விழிப்பு கொடுத்துட்றான். அந்த நேரத்தில் வந்து அல்லாஹ் தஆலா விழிப்பு கொடுத்து தொழக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறான். அவங்க எவ்வளவு சிரமத்தில் உழைச்சிட்டு வந்து படுத்தாலும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு முழிப்பு கொடுத்து தொழக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்குறான். ஏன்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா அவர்களோட உரையாடுறத, அவர் அல்லாஹ்கிட்ட உரையாடுறத, குர்ஆன் ஓதுறத அல்லாஹ் ரொம்ப விரும்புகிறான். இது முதலாவது வகை. இரண்டாவது வகை இருக்குது, அல்லாஹ் தஆலா அவர்களை வந்து, ஏன்னா காலையிலேருந்து உழைச்சிருக்காங்க, தீனுடைய வேலைகள் செஞ்சுருக்காங்க, முலாக்காத் போயிருக்கிறாங்க, கெஸ்ட்டில் போயிருக்கிறாங்க, ரொம்ப தீனுடைய வேலைகள் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர்களை வந்து தூங்க வச்சிடறான்.
தூங்க வச்சு அல்லாஹ் தஆலா இவர் நியத் பண்ணி படுப்பார். ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், அவருக்கு அந்த நன்மையை கொடுக்குறான். இது ரெண்டாவது வகை. மூணாவது வகை இருக்குது, அவரை வந்து அல்லாஹ் எழுப்புறது கிடையாது, அவரை சந்திக்கிறதுக்கு அல்லாஹ் விரும்புறது கிடையாது, தொழுகிறதுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கறது கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால் அவர் எந்த சரியான முறையில் அமல் செஞ்சிருக்க மாட்டார். தீனுடைய வேலைகளோ இல்லை இது அந்த அக்கறையோ இல்லாமல் ஏதோ நியத் பண்ணியிருப்பார். நல்லா தூங்குவார், தஹஜ்ஜத் தொழுவுன்னு சொல்லிட்டு பகல்லாம் கூட தூங்குவார், தூங்கி தூங்கி விடுவார். ஆனால் தஹஜ்ஜத்துக்கு எந்திரிக்க முடியாது. இப்படி ஒரு வகையை அல்லாஹ் வச்சிருக்கிறான். இப்போ நாம் வந்து அந்த முதல் வகையினராக ஆயிடணும். நம்ம அல்லாவுக்காக அல்லாவுடைய பாதையில் போய் உழைப்பு செய்கிறோம், தீனுக்காக உழைப்பு செய்கிறோம், திக்ர் செய்கிறோம், துவா செய்கிறோம், குர்ஆன் ஓதுறோம், அந்த சிந்தனையிலே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா நம்மளை சந்திக்க ஆசைப்படுவான். நமக்கு அந்த பா பாக்கியம் கிடைக்கும், தஹஜ்ஜத் தொழக்கூடிய பாக்கியம். அதனால் நம்ம வந்து தீனுடைய சிந்தனையிலேருந்து தீனுடைய உழைப்பு நம்ம செஞ்சிட்டோம்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய மக்களாக நம்ம ஆயிடும். நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் விளங்கக்கூடியவனாக இரு- நம்ம எல்லாத்தையுமே விளங்கக்கூடியவன் அல்லாஹ் தான். அந்த அல்லாஹ் எல்லாத்தையும் அறிந்தவன். அவன் நமக்கு தீனுடைய விஷயங்களை தெரிந்து கொள்ள அறிந்து கொள்ள கிருபை செய்து அருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் பாவத்தை அ- நம்ம அனைவர்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து நம்ம அனைவர்களையும் சொர்க்கத்துடைய சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து நரகத்தை விட்டு பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. நேரான வழியின் பக்கம் நடக்கக்கூடியவர்களாக ஆக்கியவனாக. வழி தவறிய வழியை விட்டும் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு உள்ளானவர்களுடைய வழியை விட்டும் நம் அனைவர்களையும் பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறு ஒரு பயன் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தோழர் எம் எச் மாலிக் முகமது.